Thaiveedu, March 2025. இன்விக்டஸ் விளையாட்டுப் போட்டிகள். எழுதி வாசிப்பவர் குமணன் தம்பி. இராணுவத்தில் கடமையாற்றி காயமடைந்து உடல் அவயவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் கலந்து கொள்ளும் இன்விக்டஸ் விளையாட்டுப் போட்டிகள் கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை நடைபெற்றது. போட்டிகள் வன்கூவர் மற்றும் விஸ்லர் நகரங்களில் 23 நாடுகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்களை ஒன்றிணைத்து நடத்தப்பட்டது. இம்முறை நடைபெற்ற போட்டியானது உடல் அவயவங்கள் பாதிக்கப்பட்ட இராணுவ வீரர்களுக்கான 7வது முறை நடைபெறும் போட்டியாகும். இப்போட்டியானது வழமை போலில்லாமல் முதன்முறை குளிர்கால நிகழ்வாக நடத்தப்பட்டமை குறிப்பிடக்கூடிய சிறப்பம்சமாகும். இதில் குளிர்கால விளையாட்டுகளான alpine skiing, snowboarding, Nordic skiing, biathlon, skeleton, சக்கர நாற்காலி கார்லிங் போன்றவை புதிதாக சேர்க்கப்பட்டிருந்தன. இவற்றோடு வழமையாக நடைபெறும் வில்வித்தை, உள்ளரங்கு ஓட்டம், பாரம் தூக்குதல், நீச்சல், சக்கர நாற்காலி டென்னிஸ், சக்கர நாற்காலி ரக்பி, சக்கர நாற்காலி ஐஸ் ஹாக்கி, சக்கர நாற்காலி கூடைப்பந்து ஆகிய விளையாட்டுகளும் இடம்பெற்றன. இன்விக்டஸ் விளையாட்டு அறக்கட்டளை முதன் முதலில் இங்கிலாந்து இளவரசர் ஹரி அவர்களினால் 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இளவரசர் ஹரியே இந்த அமைப்பின் தலைவராகவும் இருக்கிறார். முதலாவது இன்விக்டஸ் போட்டிகளில் 13 நாடுகளிலிருந்து சுமார் 300 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். லண்டன் குயின் எலிசபெத் ஒலிம்பிக் திடல் உள்ளிட்ட காப்பர்பெட்டி மற்றும் லீ பள்ளத்தாக்கு தடகள மையம் ஆகியவற்றிலும் போட்டிகள் நடைபெற்றன. BBC மூலமாக அனைத்து விளையாட்டுகளும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டன. தொடக்க விழாவில் இளவரசர் ஹரி, பிரதம மந்திரி டேவிட் கேமரூன், இளவரசர் சார்ல்ஸ், இளவரசி கமீலா கார்ன்வால், இளவரசர் வில்லியம் மற்றும் டென்மார்க் இளவரசர் பிரெட்ரிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கூடுதலாக முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் மனைவி மிஷேல் ஒபாமாவின் பதிவு செய்யப்பட்ட வாழ்த்துச் செய்தியும் உள்ளடங்கியிருந்தது.
காயமடைந்த வீரர்கள் மறக்கப்படுவதில்லை. இந்த வீரர்களை உறுதிப்படுத்தவும் சமூகத்தில் அவர்களை இனங்காட்டவும் இந்த போட்டிகள் உதவும் என இளவரசர் ஹரி முதலாவது இன்விக்டஸ் போட்டியில் உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். இன்விக்டஸ் என்பது லத்தீன் சொல்லாகும். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஆங்கில எழுத்தாளர் வில்லியம் எர்னஸ்ட் ஹென்ரியின் பிரபல கவிதையில் வரும் இச்சொல் அசாதாரணமானது அல்லது தோல்வியற்றது என்று பொருள்படும். இப்போட்டிகளுக்காக 1 மில்லியன் பவுண்ட் நிதியினை இளவரசர் ஹரியே வழங்கி போட்டியை ஆரம்பித்து வைத்தார். இவரோடு சேர்ந்து ஜாகுவார், லேண்ட் ரோவர் கார் நிறுவனங்களும் நிதி உதவியினை அளித்து வருகிறது. இன்விக்டஸ் விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பமாகி இதுவரையே முறையே லண்டன் பிரித்தானியா 2014, ஒர்லாண்டோ America 2016, Toronto Canada 2017, Sydney Australia 2018, Hague Netherlands 2022, Dusseldorf Germany 2023, British Columbia Canada 2025 என நடைபெற்றன. 2020 நெதர்லாந்தில் நடைபெறுவதாக திட்டமிட்டிருந்த போட்டியானது கோவிட்-19 காரணமாக 2021 பிற்போடப்பட்டு பின்னர் 2022 நடைபெற்றது. எட்டாவது இன்விக்டஸ் போட்டிகள் பிரித்தானியாவின் பர்மிங்ஹாம் நகரில் 2027ஆம் ஆண்டு நடைபெறும் என தெரிகிறது. இவ்வாறு மாற்று வலுவுள்ள முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக வருடம் தோறும் நடத்தப்பட்டு வரும் இப்போட்டியானது உடல் அவயவங்கள் பாதிக்கப்பட்ட காயமடைந்த இராணுவ வீரர்களை அவர்களது குடும்பங்களை நினைவு கூறுவதற்கும் அவர்களின் கௌரவத்தினை நிலைநாட்டுவதற்குமான தனித்துவமான வாய்ப்பினை வழங்கக்கூடிய தன்மை கொண்டதாக காணப்படுகின்றமை கூடுதல் சிறப்பாகும்.